என் அன்பு குழந்தையே, இந்த வார்த்தைகள் இப்போது உன்னை வந்தடைந்ததில் ஒரு தெளிவான நோக்கம் உள்ளது. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. மாறாக உன் ஆன்மாவின் ஆழமான அமைதிக்காக சிவபெருமான் ஏற்படுத்திய ஒரு நேரடி அழைப்பு. உன் பயணத்தில் நீ அடைந்துள்ள சோர்வை அவர் காண்கிறார். உன் மனம் ஓயாமல் சிந்திக்கும் சுமையையும் நீ சுமக்கும் எதிர்பார்ப்புகளின் கனத்தையும் அவர் அறிவார். அமைதியாக இரு. நீ இப்போது ஒரு கணம் ஓய்வெடுக்க அவர் அருளுகிறார். கடுமையான கோடையின் வெப்பத்திற்கு பிறகு வரும் மென்மையான அதிகாலை பனியைப் போல ஈசனின் பிரசன்னத்தின் அமைதி உன் மீது குடியேறட்டும். இன்று உனக்கு தேவையான பலத்தையும் மீண்டும் எழுந்து நிற்கும் நம்பிக்கையையும் பெறு. இந்த செய்தி உனக்கான ஒரு நங்கூரம். உன்னை சுற்றி வீசும் மாயை எனும் புயலுக்கு மத்தியில் உன்னை நிலைநிறுத்தும் ஒரு அசைக்க முடியாத உண்மை. நீ தனிமையாக இல்லை. உன் கவலைகளின் ஆழத்தில் சதாசிவன் உனக்காக காத்திருக்கிறார். இந்த உலகத்தின் சத்தம் உன்னை எப்போதும் அதிகமாக, சிறப்பாக, வேகமாக இயங்க சொல்கிறது. அது உன்னை ஒரு நிரந்தரமான செயல்பாடு மற்றும் நிரூபிக்கும் நிலைக்குள் தள்ளியுள்ளது. இது உன் உயிரை சோர்வடைய செய்கிறது. நீ தூங்கும்போது கூட உன் மனம் ஓடிக்கொண்டிருப்பதையும் நீ எப்போதும் போதுமானவன் இல்லை என்று அஞ்சுவதையும் அவர் காண்கிறார். இங்கே கேள், உன் தகுதியை நிரூபிப்பதற்கான இந்த போராட்டம் ஒருபோதும் நீ ஜெயிக்கும் போராக இருக்காது. ஏனென்றால் உன் மதிப்பு ஒருபோதும் உன் செயல்களையோ அல்லது உன் சாதனைகளையோ சார்ந்ததல்ல. நீ அவருக்கு போதும். உன்னை மறுத்து உன்னை முடக்கும் பழைய பொய்யான கதைகளை நீ வெளியே சுவாசிக்க அவர் உன்னை அழைக்கிறார்.
அவர் உன்னை முழுமையாகவும் அற்புதமாகவும் அன்பாகவும் படைத்தார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உன் பாரத்தை ஈசனின் திருவடியில் வைப்பதுதான். உன் உண்மையான அடையாளம் உன் பட்டங்கள், சொத்துக்கள் அல்லது மற்றவர்கள் உன் மீது வைக்கும் கருத்துக்களால் வரையறுக்கப்படவில்லை. அது சிவநெறியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. அவர் உன்னை தன் பிள்ளையாக, தன் இருதயத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக, ஒரு உன்னதமான நோக்குடன் வடிவமைக்கப்பட்டவனாக அழைக்கிறார். நீ இந்த உலகில் ஒரு தனித்துவமான ஒளியாக இருக்கிறாய். உனக்குள் இருக்கும் விமர்சனக் குரல் உன்னை எடை போட முயற்சிக்கும்போது, நீ யாராக இருக்க விரும்புகிறாயோ அதற்காக அல்ல, ஆனால் நீ இப்போது இருக்கும்படியாகவே நீ அவருக்கு கிடைத்த வெகுமதி என்று மகாசேவனின் குரலை கேள். இன்று நீ உனக்கு நீயே இந்த உண்மையை பிரகடனம் செய். நான் அன்புக்குரியவன், நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்பதால் நான் போதுமானவன். உன்னிடமிருந்து நீ விலகிச் சென்ற எல்லா இடங்களிலிருந்தும் நீ யார் என்று அவர் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார் என்று உணர்ந்து திரும்பி வர அவர் உன்னை அழைக்கிறார். ஓய்விடு. அவர் உன்னை தன் மென்மையான அமைதிக்கு அழைக்கிறார். அங்கு உழைப்பு முடிவடைகிறது, பேரானந்தம் தொடங்குகிறது.
உலகில் ஓய்வு என்பது செயலற்றது என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் சிவனுடன் கொள்ளும் ஓய்வு என்பது ஆன்மீக திறனின் மிக உயர்ந்த வடிவம். நீ உனது சொந்த பலத்தில் வேலை செய்வதை நிறுத்தி பரம்பொருளின் பேராற்றல் உனக்காக செயல்பட அனுமதிக்கிறாய். உன் விரல்களில் இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கும் அந்த கவலையை தளர்த்து, உனது கட்டுப்பாடு உன் கைகளில் இருப்பதைக் காட்டிலும்
ஆடல் வல்லானின் கைகளில் இருப்பது பாதுகாப்பானது என்பதை உணர். இது உனது விருப்பமான விருப்பத்தை அவரிடம் வழங்குவதற்கான நேரம். நீ கைவிடும்போது நீ இழக்கவில்லை, மாறாக உன்னால் அடைய முடியாத ஒன்றை நீ பெறுகிறாய். அது தெய்வீக தலையீடு. அவர் உன் மீது அதிக பொறுமையுடன் இருக்கிறார். உன் முன்னேற்றத்தை அவர் மற்றவர்களுடன் ஒப்பிடுவதில்லை. ஈசனின் திருவடி நிழலில் நுழைவதன் மூலம் உன் சொந்த கால அட்டவணை மற்றும் வரையறைகளிலிருந்து நீ விடுவிக்கப்படுகிறாய். நீ விரும்பிய முன்னேற்றத்தை உன் வாழ்க்கை அடையவில்லை என்று நீ உணரும் அந்த தருணங்களை அவர் முழுமையாக புரிந்து கொள்கிறார். தாமதம் ஒரு மறுப்பல்ல என்பதை அறிந்து கொள். நீ கடந்து செல்லும் ஒவ்வொரு சவாலான பருவமும் ஒரு ஆயத்த காலம். ஒரு மாபெரும் மரம் ஆழமான வேர்களை வளர்ப்பது போல் நீ இப்போது சகித்துக் கொண்டிருக்கும் அனைத்தும் உனது குணத்தை ஆழமாக்குகிறது மற்றும் வரவிருக்கும் பெரிய ஆசீர்வாதங்களை தாங்கும் சக்தியை உனக்கு கொடுக்கிறது. கண்ணுக்கு தெரியாத பகுதிகளில் உனக்குள் அவர் வேலை செய்கிறார். உன் பார்வையை செதுக்குவது, உன் நம்பிக்கையை கூர்மைப்படுத்துவது. உடனடியாக தெரியாவிட்டாலும் ஈசனின் திருவிளையாடல் எப்பொழுதும் நடந்து கொண்டுதான் உள்ளது. இந்த சகித்துத்தன்மை வீணானதல்ல. இந்த நேரத்தில் உன் வலிமையை புதுப்பித்து நீ தனியாக போராடவில்லை என்பதை அறிந்து உனக்கு அவரே ஆதாரமாக இருக்கிறார் என்பதை உணர். சரணாகதி என்பது ஒரு தோல்வி அல்ல. அது உன் ஆன்ம அதிகாரத்தை நிலைநாட்டும் ஒரு தைரியமான செயல். உனது முழுமையான அறிவையும் ஆற்றலையும் அவரிடம் ஒப்புக் கொடுக்கிறாய். இது தீப்பிடித்த ஒரு பிரகடனம் போலல்லாமல் மெதுவாக உன் விரல்களை தளர்த்துவது போல.
ஒவ்வொரு கவலையையும் ஒரு நேரத்தில் ஒரு அச்சத்தையும் விடுவிப்பதைப் போல இருக்கும். நீ எல்லா பதில்களையும் கொண்டிருக்கவில்லை என்று ஒப்புக்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் நீ அவருக்கு ஒரு ஆழமான அழைப்பை வழங்குகிறாய். நீ சரியானவை என நினைத்த உன் திட்டங்கள் அவர் உனக்காக வகுத்துள்ள மகத்தான அதிசயமான சாத்தியக்கூறுகளைச் சுற்றி எல்லைகளை உருவாக்குகின்றன. அவற்றை கீழே வை. உன் கண் பார்வைக்கு வருவதற்கு முன்பே பல விஷயங்களை அவர் ஒழுங்கமைத்து வருகிறார். நீ கட்டுப்பாட்டை கைவிடும்போது உன் தனிப்பட்ட கதையிலிருந்து நீ வெளியே வந்து அவர் உனக்காக எழுதும் அற்புதமான மாபெரும் கதைக்குள் நீ நுழைகிறாய். பழைய குற்றச்சாட்டுகளின் சங்கிலிகளும் உன் கடந்தகால தவறுகளும் உன் மனதைச் சுற்றி குடியேற முயற்சிப்பதை அவர் காண்கிறார். ஆனால் அனைத்து பயங்கரமான கிசுகிசுப்புகளையும் விட மகேஸ்வரனின் குரல் வலிமையானது. அது இப்போது அந்த பாசத்தலைகளை உடைக்கிறது. நீ அவருக்கு ஒரு இன்பம். நீ உடைந்தவன் அல்ல. நீ சுமந்து செல்லும் சுமைகள் உனக்குரியவை அல்ல.
இப்போதே ஒவ்வொரு பதற்றத்தையும் வெளியே சுவாசி. அந்த பாரத்தை அவர் தூக்க அனுமதி. தவறான குற்றச்சாட்டுகள் அவற்றின் அதிகாரத்தை இழக்கின்றன. கவலை ஆதிக்கம் செய்த இடத்தில் ஒரு எதிர்பாராத அமைதி உன்னில் பரவும்போது சிவசக்தி செயல்படுகிறது என்பதை நீ அறிந்து கொள்வாய். இந்த விடுதலை தற்செயலானது அல்ல. அது நீ சரணடையும் போது தெய்வீக ஒழுங்கமைப்பு சந்திக்கும் அலைவிளைவு. நீ மூடியதாக நினைத்த உன் கனவுகளின் கதவுகளை அவர் மீண்டும் திறக்கிறார். உனக்கான அவரது திட்டங்கள் உன் சூழ்நிலைகளால் மாறாது. அவை உறுதியானவை மற்றும் உண்மையானவை. உன் எதிர்காலத்தை அவர் வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும்
அவரது மிகுந்த பராமரிப்பில் உள்ளது. உன் இலக்குகளின் எல்லைகளை அவர் இப்போது மீண்டும் வரையறுக்கிறார். தோல்வி அல்லது நேரம் சாத்தியமற்றதாக்கிவிட்டது என்று நம்பி நீண்ட காலத்திற்கு முன்பே புதைத்த தரிசனங்களை அவர் ஒரு புதிய பிராணனுடன் எழுப்புகிறார். முன்னால் பார். இன்னும் முன்னால் உள்ள மகத்தான சாத்தியக்கூறுகளை பார். பாதை நீ எதிர்பார்த்தபடி இல்லாவிட்டாலும் அது ஈசனின் பராமரிப்பால் சூழப்பட்டிருப்பதால் சிறப்பாக இருக்கும். உன் ஆன்மாவை செழுமைப்படுத்துவதற்காக புதிய சாகசங்களை அவர் ஊற்றுகிறார். உன் ஆத்துமாவின் அமைதியற்ற கிளர்ச்சியை கேள். அது இன்னும் இருக்கிறது என்று சொல்கிறது. இது வாக்குறுதியின் உந்துதலாகும். இந்த பாதையில் நீ ஒரு அடியை கூட தனியாக நடக்கவில்லை. அவர் உன்னுடன் இருக்கிறார். சந்தேகங்கள் குவியும் போதும், கேள்விகள் விளிம்பில் திரளும் போதும் தொடர்ந்து செவிமடு. ஈசனின் கிசுகிசு தெளிவை கொண்டு வரும். அவரது பிரசன்னம் உன் பயத்தை அமைதிப்படுத்தும். உனக்கு முன்பே ஆயிரக்கணக்கானோர் மௌனமாக கதறி மறுசீரமைப்பு சாத்தியமா என்று யோசித்தபோது பலர் விடுதலையாகியுள்ளனர். நீ ஒரு கூட்டு இயக்கத்தின் ஒரு பகுதி, தனிமைப்படுத்தப்பட்டவன் அல்ல. நீ உதவிக்காக கரம் நீட்டும் போது சிவபுண்ணியத்தின் இந்த சக்தி வாய்ந்த நீரோட்டத்தில் அடியெடுத்து வைக்கிறாய். உன் தனிப்பட்ட போராட்டம் உன்னுடையதை விட பெரியது. நீ தைரியமாக உன் ஒளிக்குள் நுழையும் போது நீ மற்றவர்களுக்காக பாதையை திறந்து விடுகிறாய். உனது இருண்ட நாட்களையும் ரகசியமான போர்க்களங்களையும் அவர் காண்கிறார். நீ அவரது வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி என்பதால் இருள் உன்னை ஆழ விரும்புகிறது. அவரது வெளிச்சம் உன் பலத்தில் ஒளிரவில்லை.
அது உன் பலவீனத்தில் பிரகாசிக்கிறது. அதனால் நீ பலவீனமாக உணர்ந்தால் அதுதான் நீ அதிக சக்தி வாய்ந்தவன் என்பதற்கான அறிகுறி. ஏனென்றால் அந்த பலவீனத்தில்தான் அவர் தன் முழுமையான பேரருளையும் வலிமையையும் ஊற்றுகிறார். பயத்தின் பிடிப்பு தீவிரமடையும் போது இந்த உண்மையை பிரகடனம் செய். நான் நடுங்கலாம், ஆனால் நான் வீழமாட்டேன். அவர் உன் கால்களை உறுதியான தரையில் வைத்திருக்கிறார். உன் கண்ணீர் வீணடிக்கப்படவில்லை. அவை உனக்கான எதிர்காலத்தின் விதைகள்.
துயரப்படுவது சரி, ஆனால் அதில் இருக்காதே. திரும்பி வந்து அவரது அன்பின் உறுதிப்பாட்டில் நிலைத்திரு. உனக்குள் ஒரு தெளிவின் எழுச்சி வருகிறது. உன் கடந்த கால போராட்டங்களின் சாம்பலிலிருந்து எழும் உன் உண்மையான அதிகாரத்தை நீ அங்கீகரிப்பாய். ஒரு காலத்தில் உன்னை குழப்பிய ஒன்று திடீரென்று தெளிவாகும்போது நீ ஒரு எளிய ஆழமான புரிதலுடன் எழுவதை கற்பனை செய்து பார். நீயே அறிந்து கொள்வாய் அது சிவம் என்று. ஏனென்றால் பயத்திற்கு பதிலாக மகிழ்ச்சி மேலோங்கியிருக்கும். இது உன் விதியின் மறுசீரமைப்பு. நீ அனுபவித்த சரணாகதியின் ஒவ்வொரு தருணமும் ஒரு திருப்புமுனையாக மாறியது. உன்னை மூழ்கடிக்க அச்சுறுத்திய புயல்களின் ஊடாக நீ முன்னேறிச் சென்றாய். இப்போது அலைகளுக்கு மேலே ஈசனின் குரலின் சத்தம் உனக்கு தெரியும். உன் மதிப்புக்கு எதிராக கிசுகிசுக்கப்பட்ட பொய்கள் தங்கள் பிடியை இழந்துவிட்டன. நீ பழையவர் அல்ல. நீ நிராகரிப்பை அனுபவித்த எல்லா இடங்களிலும் அவர் அதை நியாயமானதாக மீண்டும் எழுதுகிறார். நீ சில கதவுகளுக்குள் நுழைய அனுமதிக்கப்படாததற்கு காரணம் அவரது திட்டம் உனக்கு ஒரு சிறந்த நுழைவாயிலுக்கு வழிவகுக்க வேண்டும் என்று அவர் விரும்பியதால்தான். உன்னை வெளியேற்றியவர்கள்,
உனக்கு எது சிறந்தது என்று தெரியாது என்று சொன்னவர்கள் அவர்களின் குறைபாடுகளுக்கு ஏற்ப பேசினார்கள். அவர்களின் நிராகரிப்பு உனது திசையை உறுதிப்படுத்துகிறது. அவர் உன்னை ஒதுக்கி வைக்கவில்லை. அவர் உன்னை தனக்கென பிரித்து வைத்துள்ளார். உன்னை நிராகரித்தவர்கள் தங்கள் வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டிய ஒரு நேரம் வரும். ஆனால் அப்போது நீ திரும்பி பார்க்க மாட்டாய். ஏனென்றால் நீ ஏற்கனவே அவர் உனக்காக வைத்திருக்கும் உயரங்களில் இருப்பாய். அவர்கள் உன்னை தள்ளிவிட்டதில் நீ ஆழமான நன்றியை காண்பாய். நீ சோர்வாக உணரும் உன் போராட்டத்தின் எல்லா தருணங்களிலும் நீ ஒரு பரிசுத்த விதையை விதைக்கிறாய் என்பதை நீ அறிந்து கொள். இந்த விதைகள் உடனடியாக மலர வேண்டிய அவசியமில்லை. நீ பொறுமையுடன் சத்தியத்தில் நம்பிக்கையின் விதைகளை விதைக்கும்போது எதிர்காலத்தில் ஒரு அறுவடைக்கு நீ தயாராகிறாய். அவர் ஒவ்வொரு கண்ணீரையும் சேகரித்தார், ஒவ்வொரு வேண்டுதலையும் குறித்து கொண்டார். நீ இப்போது காணும் விளைவின்மை உண்மையில் ஆழமான வேர்கள் அமைக்கும் ஒரு நேரம். உனது மிகச் சிறிய, மிகவும் தனிப்பட்ட கீழ்ப்படிதலின் செயல்கள் கூட நீ இப்போது புரிந்து கொள்ள முடியாத ஆன்மீக மண்டலத்தில் பெரிய கதவுகளை திறந்துள்ளன. உன் உழைப்பு வீணடிக்கப்படவில்லை. அவர் உன் கைகளின் வேலையை அங்கீகரிக்கிறார். நம்பிக்கையுடன் விதைத்து அவரது பராமரிப்பில் உன் அறுவடையை நம்பியிரு. நீ கட்டுப்பாட்டை கைவிட்டு ஈசனே உன் விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லும்போது அவர் உன் வாழ்க்கையின் விவரங்களை ஒரு தெய்வீக ஒழுங்கமைப்பில் திருப்புகிறார். உனக்கு முன்னால் ஒரு தெளிவின் எழுச்சி வருகிறது. ஒரு காலத்தில் உன்னை குழப்பிய ஒன்று திடீரென்று உனக்கு எளியதாகவும் தெளிவாகவும் மாறும்.
நீயே அறிந்து கொள்வாய் அது ஈசன் என்று. ஏனென்றால் பயத்திற்கு பதிலாக ஒரு ஆழமான மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கும். பழைய கவலைகள் இப்போது உன்னை அதே பிடியுடன் ஒட்டிக்கொள்ள முடியாது. அவற்றின் அதிகாரம் உடைகிறது. உன்னால் முடியாமல் சிக்கியிருந்ததை அவர் நேராக்கி உன் கால்களுக்கு அடியில் உள்ள தரையை மாற்றி அமைக்கிறார்.
நீ சுமந்த மிகப்பெரிய சுமை இலகுவாக உணர்வதை நீ நாளை பார்க்கலாம். இது உன் சிறிய விசுவாசமான நடவடிக்கைகளின் அலைவிளைவு. இந்த பயணம் உன் தனிப்பட்ட குணப்படுத்துதலை விட பெரியது. நீ ஒரு நியமனத்திற்காக தயாராகிக் கொண்டிருக்கிறாய். உன்னால் விளக்க முடியாத ஒரு ஈர்ப்பால் மக்கள் உன்னிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். விரைவில் நீ இப்போது கேட்கும் ஆறுதலான வார்த்தைகளை பேசுவதற்கும், நீ ஒருமுறை ஆறுதல் அடைந்த இடங்களிலிருந்து பலத்தை வழங்குவதற்கும் உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சரணடைந்த இதயத்தின் விளைவை குறைத்து மதிப்பிடாதே. அவர் உன்னை முடிக்கவில்லை. இந்த மாற்றத்தின் பயணம் வேகம் பெறுகிறது. அவர் உன்னை ஒரு சாட்சியாக வெளிப்படுத்துகிறார். நீ எங்கு சென்றாலும் அவர் உன்னுடன் செல்கிறார். நீ எதற்கு பயப்படுகிறாயோ அதை அவர் உன்னுடன் சேர்ந்து எதிர்கொள்கிறார். உன் வாழ்க்கை ஒரு விபத்து அல்ல, அது நம்பிக்கை குறித்த ஒரு உயிருள்ள பாடமாகும். உன் பழைய சந்தேகங்கள் மீண்டும் வர முயற்சிக்கும் நாட்கள் வரும். உன் அஸ்திவாரத்தை சோதிக்கும். அது நடக்கும்போது இதை நினைவில் கொள். அவர் உன்னை அழைத்ததற்காக ஒருபோதும் வருத்தப்படுவதில்லை. அவரது அன்பு பலவீனமானது அல்ல, அது அசைக்க முடியாதது. நீ தடுமாறும்போது அவர் விலகிச் செல்வதில்லை. மாறாக புதுப்பிக்கப்பட்ட இரக்கங்களாலும் பேரருளாலும் உன்னை சூழ்ந்து கொள்கிறார். நீ பலவீனமாக உணர்ந்தால் அந்த தருணத்தில்தான் இறைவனால் மட்டுமே கொடுக்கக்கூடிய தைரியம், ஞானம், சகிப்புத்தன்மை மற்றும் நம்பிக்கையை அவர் ஊற்றுகிறார் என்பதை அறிந்து கொள். உன் மறைக்கப்பட்ட கண்ணீர், உன் மௌன வெற்றிகள், உன் பதிலளிக்கப்படாத வேண்டுதல்கள் மறக்கப்படவில்லை. ஒவ்வொரு பெருமூச்சும் ஒவ்வொரு ஏக்கனும் ஈசனின் கைகளில் முழுமையாக வைக்கப்படும்போது மாற்றத்திற்கான விதையாக மாறுகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்த இடத்தில் அவரது அருளாசி தொடங்குகிறது. நீ இன்னும் அதிகமாக உழைத்து இறுக்கமாக பிடித்து கொண்டால்தான் நீ வெற்றி பெற முடியும் என்று உலகம் உனக்குச் சொல்கிறது. ஆனால் அவர் உன்னை தன் மென்மையான ஓட்டத்திற்குள் அழைக்கிறார். நீ போராட வேண்டியதில்லை. நீ அவரில் நிலைத்திருக்க வேண்டும். இறை அருள் என்பது நீ உழைத்து சம்பாதிப்பதல்ல, அது அவர் உனக்கு இலவசமாக கொடுப்பது. உன்னுடையதல்லாத சோர்வை வெளியே சுவாசி. உன்மீதான அவரது நம்பிக்கை உன்னுடையதை விட வலிமையானது. இன்று உனது சொந்த பலத்தின் எல்லையை நிறுத்தி அவரது வரம்பற்ற வல்லமை உன் வாழ்க்கையில் வேலை செய்ய அனுமதிக்கிறேன் என்று ஒப்புக்கொள். நீ முழுமையானவன், நீ குறைபாடுடையவன் அல்ல. நீ ஒரு தனிப்பட்ட திருப்பத்தை அனுபவிக்கப் போகிறாய். உன் உறவுகள், உன் நிதி மற்றும் உன் ஆரோக்கியம் ஆகிய இடங்களில் நீ ஒரு ஆச்சரியமான மேலுருவாக்கத்தை காண்பாய். நீ நீண்ட காலமாக சமரசம் செய்து கொண்ட அல்லது நீக்கிக் கொண்ட ஒரு பகுதியை அவர் மீண்டும் பெறப்போகிறார். இது உன் தனிப்பட்ட முயற்சி அல்லது உழைப்பின் விளைவாக இருக்காது. ஆனால் நீ சரணடைந்து ஈசனின் அருளோட்டத்தில் ஓய்வெடுக்க தேர்ந்தெடுத்ததால் வரும் ஒரு விளைவு. இது உன் விதியின் சரியான சீரமைப்பிற்கான நேரம். இந்த திருப்பு முனைக்கு தயாராக இரு. நீ தேடிக்கொண்டிருந்ததை விட இது சிறப்பாக இருக்கும். இன்று நீ அனுமதிக்கும் ஒவ்வொரு அமைதியான சிறிய வெற்றியும் வரவிருக்கும் பெரிய மாற்றத்தின் ஒரு முன்னறிவிப்பு என்பதை அறிந்து கொள்.
ஆசீர்வாதங்கள் சவால்களை கொண்டு வருகின்றன. அவர் உன்னை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் சுமையை சுமக்க ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதை நீ கவனமாக நிர்வகிக்க வேண்டும். இந்த சுமை உன்னை பலப்படுத்துவதற்காக அல்ல, ஆனால் நீ மற்றவர்களுக்கு ஒரு ஊற்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. செல்வம் உன் கைகளில் வரும்போது அது ஒருபோதும் உன் இருதயத்தின் மீது ஒரு பிடியை கொண்டிருக்கக்கூடாது. அவர் உனக்கு கொடுக்கும் செல்வாக்கு சுய சேவைக்காக அல்ல, ஆனால் அவரது அன்பின் சேவையில் பயன்படுத்தப்பட வேண்டும். உனது வெற்றி ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். உன் ஆசீர்வாதங்கள் மற்றவர்களின் சுமையை குறைக்கும் ஒரு பாலமாக இருக்க அவர் உன்னை நம்புகிறார். நீ தாங்கக்கூடிய ஒரு பாத்திரம் என்று அவர் உன்னை நம்புகிறார். இன்று சரணாகதியின் ஒரு இறுதி செயலை அவர் கேட்கிறார். ஒவ்வொரு பதற்றமான கேள்வியையும், எஞ்சியிருக்கும் ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு சிறிய தாமதமான சந்தேகத்தையும் அவர் முன்வை. அது எவ்வளவு அற்பமாக தோன்றினாலும் மீதமுள்ளதை சரணடைய செய். இப்போது உன் இருதயத்தின் மீது உன் கையை வைத்து இந்த அறிக்கையை கிசுகிசு. அது உனக்குள் ஒரு பரிசுத்த நெருப்பை பற்ற வைக்கட்டும். ஈசன் என்னுடன் இருக்கிறார். அந்த எளிய உண்மை ஒவ்வொரு புயலிலும் உன்னை பிடித்துக் கொள்ளும் நங்கூரமாகவும், உன் ஆன்மாவின் தணல்கள் முன்னை போதையும் விட பிரகாசமாக எரிகின்றன என்பதாகவும் இருக்கும். இன்று நீ பெறும் சமாதானம் உனக்குள் அடங்கிவிடாது.
அது மற்றவர்களின் வாழ்க்கையில், உன் குடும்பம், உன் நண்பர்கள் மற்றும் உன்னை கடந்து செல்லும் அந்நியர்கள் வழியாய் நிரம்பி வழியும். நீ ஈசனின் அன்பின் ஒரு பாத்திரம். என் அன்பு குழந்தையே, இது ஒரு முடிவு அல்ல, ஒரு உறுதிப்படுத்துதல். உன் கதை இப்போதுதான் அதன் மகத்தான அத்தியாயத்திற்குள் நுழைகிறது. இன்று செவிமடுக்க நீ எடுத்துக்கொண்ட தைரியத்திற்காக அவர் பெருமைப்படுகிறார். அவர் உனக்காக இருக்கிறார். உன் வாழ்க்கையில் அவர் தொடங்கியதை அவர் நிச்சயமாக முடிப்பார். மற்ற எல்லா உண்மைகளுக்கும் மேலாக இதை நினைவில் கொள். அவர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த தருணத்திலிருந்து வெளியே செல். பரிபூரணத்திற்காக முயற்சிப்பதாலோ அல்லது எதிர்பார்ப்பால் அழுத்தம் கொடுப்பதாலோ அல்ல. மாறாக நீ வாழும் அனைத்து இடங்களிலும் ஈசனின் பிரசன்னத்தை எடுத்துச் செல்ல ஒரு ஆழமான திறந்த மனதுடன் செல். உன் மதிப்பு நிலை பெற்றது. உன் பாதை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இப்போது நீ செய்யும் ஒவ்வொரு தேர்வையும் உன் அடையாளத்தின் புதிய உண்மை மறுவரையறை செய்யட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம Sivane Thunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.